உடுமலையில் கவர நாயுடு சமூக நலச்சங்கம் சார்பில் 11ஆம் ஆண்டு யுகாதி பெருவிழா கொண்டாட்டம். tiruppur மாவட்டம் உடுமலையில் உள்ள ராம ஐயர் திருமண மண்டபத்தில் உடுமலை மற்றும் மடத்துக்குளம் தாலுகா கவர நாயுடு சமூக நலச்சங்கம் சார்பில் 11ஆம் ஆண்டு யுகாதி பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வில் குழந்தைகளின் கல்வி மேம்பாட்டிற்காக ஹயக்ரீவர் பூஜைகளும் குழந்தைகளின் பெயரில் அர்ச்சனைகளும் செய்யப்பட்டது. மேலும் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு விரைவில் திருமணம் நடந்திட சிறப்பு ஹோமம் நடைபெற்றது. பின்னர் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கோல போட்டி, பேச்சு போட்டி, தண்ணீர் நிரப்புதல் போட்டி உட்பட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தலைமை சங்க நிர்வாகிகள் தலைவர் அரிமா லோகநாதன், செயலாளர் ராமதுரை, பொருளாளர் ஜெகநாதன், தலைமைச் செயலாளர் முருகேசன், நிர்வாக ஆலோசகர் சுப்புராமன், துணைத் தலைவர்கள் கொழுமம் துரைசாமி, வெங்கட் ராமானுஜம், துணை செயலாளர்கள் சிவக்குமார், சிவசாமி, சட்ட ஆலோசகர்கள் ஜோதி நாகராஜன், சீனிவாசன், மக்கள் தொடர்பு தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க மாநில துணை பொதுச் செயலாளர் கொழுமம் தாமோதரன், குறிச்சிக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கோபாலகிருஷ்ணன், அருண்குமார், பிரவீன், அங்கமுத்து உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர்.